தமிழ என்ன பண்ணிட்டு இருக்க?
சாமான் விளக்குறேன்.
வா, மார்க்கெட்டுக்கு போயிட்டு வருவோம்.
என்ன காலையிலே இந்த மார்க்கெட்டுக்கு?
ஒன்றும் இல்லை, நாட்டு மீன் கெண்டை குஞ்சு கெளுத்தி எல்லாம் வரலாம், பார்த்து வாங்கிட்டு வருவோம்.
இப்போ கிடைக்குமா?
ஏதோ இருக்குன்னு சொல்கிறாங்க, பார்ப்போம், போய் பார்த்துட்டு வருவோம்.
சரி, கழுவிட்டு வரவா?
கழுவிட்டு வா.
ம்.
என்ன என்ன ஃபோன் பார்த்துட்டு உட்காந்துருக்கீங்க? மாமா ஏதோ மீன் வாங்கணும்னு கூப்பிட்டாங்க மார்க்கெட்டுக்கு.
இந்த போகிறேன்ப்பா, இந்த கோலம் போட்டாலும் அதை பார்த்துட்டு போயிடுறேன். அது இருக்கே என்னமோ நாட்டு மீன், அவர் என்னமோ சொல்கிறாரு.
ம்.
சரி போய் பார்த்துட்டு வரேன்.
பார்த்துட்டு வாங்க. நான் நேரத்தோட பண்ணால் தானே இருக்கும்.
சரி, பர்ஸ் எடுத்துக்கிட்டு ஐநூறுரூவா பணம் வச்சு பர்ஸ் எடுத்துட்டு வா.
சரி, இந்தாங்க.
காசு வச்சுட்டியா?
ஆ, வச்சுட்டேன்.
சரி, விஜய் வர சொல்லு.
ம், போங்க. போட போகிறீங்களா?
ஆமாம், இவங்களோட போகிறாங்க. நான் போய் மாமாவோட தான் போனேன்.
சரி சரி
கடையில் கொண்டு விட்டுட்டு மாமாவோட போய்
சரி, போயிட்டு வாங்க.
வந்துட்டோம்.
ம்
என்னமோ அவருக்கு நினைச்சது மாதிரி கிடந்துச்சுப்பா. கொஞ்சோண்டு தான், ஒரு ரெண்டு கிலோ மூணு கிலோ தான் இருக்கும் இருந்துச்சு.
ம்.
டக்குன்னு நேரத்தில் போனாச்சு,
இன்னும் கொஞ்சம் லேட்டாக போயிருந்தீங்கன்னா இருந்திருக்காது.
லேட்டாக போனால் கிடச்சிருக்காது. ஒரு மூணு கிலோ தான் கிடக்கும் போல இருந்துச்சு. வாங்கிட்டு ஒரு மாங்காவும் வாங்கிட்டு
அதை எடு.
மொச்சக்காவா கொல்லைக்கு போயிடுவோம். வா, கதவை சாத்திட்டு வாங்க, பிரித்து போடுங்க. செத்தனா நீங்களும் இது பண்ணி கொடுத்துட்டு போங்கப்பா. கட் பண்ணி கொடுத்தீங்கன்னா நான் தேய்ச்சிடுவேன். செஞ்சு கொடுத்துட்டு போறீங்களா?
ம், கொட்டு கொட்டு.
சூப்பரான நாட்டு கெளுத்தி
கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்குது. இப்படி தான் இருக்குமா?
ம், கொஞ்சம் பெருசாக இருக்கும், சின்னது.
சுடோட இருக்குது, துடிக்குது பாரு. இப்போ எல்லாம் கிடைக்காது. ஏதாவது இந்த மாதிரி ஆறு குளம் இந்த மாதிரி வாய்க்கா அந்த மாதிரி உள்ள இது பண்ணி இறச்சி பிடிப்பாங்க, அதுதான் கிடைக்கும். நல்லா உசுரோட இருந்துச்சா வாங்கிட்டு வந்துட்டோம். நீங்கள் கட் பண்ணி கொடுங்க. இந்த முள்ளை எனக்கு கட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த முள்ளை கட் பண்ணி கொடுத்தீங்கன்னா நான் தேய்ச்சிடுவேன். ஒரு அதோட கொடுவா கருவாடு கிடச்சிது, வாங்கிட்டு வந்திருக்கேன். நாளைக்கு ரசம் வச்சு வறுத்தோம்னா சூப்பராக சாப்பிட்லாம். கழுவிடுவோமா?
ம்,
தண்ணி ஊற்றணும்னு இப்போ தான் எல்லாத்துக்கும் இது வருது உசுறு. ஆனால் சிலுப்புனுச்சி கையை குத்தி போடுவோம். சரி கழுவிடுவோம் வாங்க.
கட் பண்ணி கொடுத்துட்டு நான் வேலை இருக்குது, போகணும். கடையில் வேலை இருக்கும், பாஸ்கெல்லாம் வரணும்.
சரி வாங்க.
வா சீக்கிரம் கட் பண்ணி கொடுத்துட்டு
இது தண்ணி அள்ளிட்டு நான் கீழே போட்டுக்குவோம். கீழே போட்டால் தான் நல்லா இதாக இருக்கும்.
தண்ணியை வாளியில் ஊற்று.
இங்கே போட்டு இப்படி போட்டுடலாமா? இது நல்லா நிறைய வள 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 வளன்னு இருக்கும்ப்பா. அதனால நல்லா சாம்பல் போட்டு நல்லா தேய்க்கணும்.
ம்.
இது மேலே இப்போ சாம்பல் அள்ளி போட்டு உசுரோட இருக்கு பாரு.
பொடக்கு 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 மீன் அத்தாச்சி கேட்டால் ஒன்றுமே வேணான்ட்டு.
ஏன்?
அது காலையிலே பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் இன்னைக்கு சாப்பாடு செஞ்சுட்டேன்ட்டு அது கொண்டு குழம்பு வச்சு மதியானம் நம்ம கொடுத்துக்கலாம்.
ம்.
இது வர இந்த கஷ்டம், அந்த முள் குத்தினுச்சு விஷம் மாதிரி இருக்கும், கடுக்கும். அதுக்கு தான் மாமா கட் பண்ணி கொடுத்தாப்புலன்னா நான் டக்கு டக்குன்னு தேய்ச்சி எடுத்துடுவேன்.
நொண்டா அந்த அந்த கட்டையை வச்சு அந்த பெரிய கத்தியால் கட் பண்ணி தரேன்.
அதெல்லாம் கட் பண்ண முடியாது, சின்ன சின்ன முள்ளாக இருக்குல்ல, இருந்தாங்க அருவாமனையில கட் பண்ணுங்க.
அப்போ.
அப்படி வச்சு தேய்ச்சிடுவேன். அப்படி இப்படி செத்த நேரத்தில் ரெண்டு பேருமே செத்த நேரத்தில் அரிஞ்சிடலாம். நீங்கள் கட் பண்ணி கொடுத்தீங்கன்னா நான் தேய்ச்சி எடுத்துருவேன். இது தேய்க்கிறது கொஞ்சம் கஷ்டம். இந்த பருப்பா இந்த மாதிரி வெள்ளை வெள்ளையேன்னு தேய்க்கணும். அது காசு மாதிரி வெள்ளை வெள்ளைன்னு வந்துடும், தும்பப்பு மாதிரி தேய்ச்சோம்னா. ஆனால் நிறைய வளவளப்பு தன்மை இருக்கும் இதில். இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துட்டு அப்புறமா நம்ம தலையை கட் பண்ணி எடுத்துக்கலாம். சுத்தம் பண்ணியாச்சு, இடுப்பே ஒடிஞ்சு போச்சு போ. இதை தேய்ச்சி எடுக்கிறதுக்குள்ளே காசு மாதிரி தேய்ச்சி எடுக்க வேண்டியதாக இருக்குது. சுத்தம் பண்ணியாச்சு. அது மாமா அரிஞ்சு கொடுத்தாச்சு, டக்கு டக்குன்னு செஞ்சுட்டான்.
கடைக்கு போயிட்டாங்க.
கடைக்கு போயிட்டாங்க. இப்போ ரெண்டு அலசு அலசிட்டு குழம்பு வச்சிட வேண்டியதான். இன்றைக்கி நம்ம வீட்டில் ஒரு புடி தான் மத்தியானம் சாப்பாடு. விஜய்க்கு மட்டும்தான் பிடிக்காது. அடுப்பு நல்லா எரியுது. வெயில் காமிச்சுன்னா ஒரு ஒரு ஸ்பூன் கிட்ட வெந்தயம் போட்டுக்கலாம். மீன் குழம்பு தாளிக்க கெளுத்தி மீன் வெந்தயம் நல்லா வெடிக்கட்டும். இந்த மாதிரி நாட்டு மீன் நிறையா மீன் குழம்பு எல்லா மீன் குழம்புமே இந்த மாதிரி அடுப்பில் வச்சோம்னா நல்லாயிருக்கும். அதனால் மீன் குழம்புலாம் நான் அடுப்புலேயே தான் வைப்பேன். ஒரு மூணு பச்சை மிளகா, அதுக்கு தேவையான சின்ன வெங்காயம்.
நல்லா வதங்கட்டும். நல்லா வெங்காயம் பச்சை மிளகா வெங்காயம் வதங்கிடுச்சு. சும்மா கருவேப்பிலை ஒரே ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு கரைச்சி வச்சுருக்க குழம்பு தூக்கி ஊற்றிக்கலாம். நல்லா ஒரு கிலோ கெளுத்தி மீனுக்கு நல்லா ஒரு நூறு புளிக்கிட்ட கரைச்சிருக்கேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். மல்லித்தூள் ஒரு மூணு ஸ்பூன் போட்டிருக்கேன். தக்காளி எல்லாம் போட்டு கரைச்சி வச்சுட்டேன். மஞ்சத்தூள்லாம் நம்ம அதிலேயே போட்டுக்குவோம். தேவையான உப்பு எல்லாத்தையும் போட்டு கரைச்சி வச்சுட்டேன். இப்போ வெங்காயம்லாம் வதங்கினது போதும். இப்போ குழம்பு தூக்கி ஊற்றிடலாம். குழம்பு தூக்கி ஊற்றி நல்லா கொதி வந்ததுக்கு பிற்பாடு நம்ம மீனை சேர்த்துக்கலாம். ஒரு கொதி வந்தோன்னா மாங்காய் வச்சுருக்கேன். அந்த மாங்காயை போட்டு மாங்காயை போட்டு ஒரு கொதி வந்ததுக்கு பிற்பாடு அப்புறமா தான் மீனை போடணும். இப்போ மூடியை போட்டு மூடி நல்லா கொதிக்கட்டும். உப்பு உப்பு எல்லாமே நான் போட்டேன். குழம்பு கொதி வரப்போதா, இது நாட்டு மாங்காய், இது எப்படி வேகுது என்னென்னலாம் நமக்கு தெரியாதா? அதனால் நம்ம ஆரம்பத்திலேயே இந்த மாங்காயை போட்டுக்கலாம். நல்லா கொதி வரட்டும், அப்புறமா மீனை போட்டுக்கலாம். மாங்காய் வெந்துட்டான்னு பார்த்துடலாமா? மாங்காய் வெந்துட்டு பாருங்க. அதுக்கு தான் முன்னாடியே மாங்காயை போட்டுடணும். ஒட்டு மாங்காய்னா கொஞ்சம் லேட்டாக போடலாம், இது நாட்டு மாங்காய் தானே. இப்போ நம்ம கழுவி வச்சுருக்க மீனை சேர்த்துடலாம். போட்டு ஒரு கொதி வந்தோடனே இறக்கிடலாம். எங்கள் வீட்டில் இன்றைக்கி மத்தியானமும் சாதம் தான், நைட்டுக்கும் சாதம் தான். சூப்பராக எங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும். யாருக்குமே பிடிக்காதுன்னு சொல்ல மாட்டாங்க. நாட்டு கெளுத்தி மாங்காய் போட்டு வச்சா யாருக்கும் பிடிக்காதுன்னு சொல்ல மாட்டாங்க. நல்லா கொதிக்கட்டும், ஒரு கொதி, அப்புறமா இறக்கலாம். நான் எப்போதும் போல தான் தேங்காய் ஊற்ற மாட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி மெதுவாக நம்ம விறவடுப்பாகவே இருந்தாலுமே மெதுவாக எரித்து குழம்பு நல்லா கொதிச்ச பிற்பாடு நல்லா மெதுவாக எரித்து மூடி போட்டோம்னா இந்த மாதிரி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக வந்துடும். இந்த கெளுத்தியே நல்லா கொழுப்பு உள்ள கெ கெளுத்தியாக இருந்துச்சு, கழுவையிலே வலு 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 வலுந்துச்சு. அதனால சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வாழ்க்கையிலேயே சோத்தை போட்டு சாப்பிடணும் போல இருக்குது. இப்போதைக்கு இறக்க மாட்டேன், இன்னுமே சற்று நேரம் நெருப்புலேயே கிடக்கட்டும், அனல்லையே கிடக்கட்டும். இப்போ உப்பு உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா போட்டு மூடி போட்டுடலாம்.
எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. இந்த மாதிரி கெளுத்தி மீன் கெண்டை குஞ்சு யாருக்கெல்லாம் பிடிக்குமோ கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். எல்லாருக்குமே பிடிக்கும். யாருக்கெல்லாம் பிடிக்கும் யாருக்கெல்லாம் பிடிக்காதுன்னு சொல்லுங்கள். இப்போ மூடி போட்டு நம்ம அனல்லே போட்டுடலாம். சத்த நேரம் ஒரு பத்து நிமிஷம் அனல்லே கிடக்கட்டும். குழம்பு நெருப்புலேயே அனல்லே போட்டு போனோமா இப்போ பார்த்துடலாம். இங்கே பாருங்கள், நல்லா கம்ப்ளீட்டாக நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு ஆடை படர்ந்து வந்துடுச்சு. இந்த மாதிரி கடைசியில் நம்ம அனலில் போட்டு எடுத்தாதாங்க நல்ல ருசியே கொடுக்கும். இதுதான் அந்த ருசி கொடுக்குறதே. இப்போ நம்ம மூடி இறக்கி வச்சுட்டு சாதத்தை வடிச்சிட்டு சாப்பிட்டுடலாம். மீன் குழம்பு சாப்பிட்டுடலாமா? நாட்டு கெளுத்தி மீன் ரொம்ப நாளாக வந்துப்பா. போன வருஷம் சாப்பிட்டது, இந்த வருஷம்தான் கிடச்சிருக்கு. இந்த வருஷமும் நாங்கள் போய் பார்த்துட்டு வருவோம்னு போனால் யதார்த்தமாக இருந்தது. நல்லா குழி பறித்து வச்சுக்குவோம். சாப்பாடு வச்சு குழம்பு ஊற்றியாச்சு. சாப்பிட்டு பார்த்துடலாம். எல்லாரும் சாப்பிட வாங்க. நாட்டு கெளுத்தி மீன் குழம்பு. பா செமையாக இருக்குப்பா குழம்பு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.